தமுஎகச அமைப்பு ஆரம்பிச்சு இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா. அதனால அந்த அமைப்புக்கு நம்ம நன்றி உணர்வோடு ஒரு கவிதை எழுதணும் அப்படிங்கறதுனால என்னுடைய அனுபவங்களை சில வரிகளாக உங்கள் முன்பு பகிர்கிறேன். அவசர நிலை என்னும் ஒரு அபாய சட்டம் கொண்டு வந்து விமர்சனம் செய்பவரை வில் போல் தாக்கிய போது சொல்லால் ஒன்றிணைந்து செயலால் களமிறங்கி விசையாய் வெடித்து எழும்பி வீரமாய் முளைத்திட்ட தமுஎகச என்னும் ஒரு சரித்திர பேரமைப்பு பொன்விழா காணுகின்ற வண்ணமிகு இப்பொழுதில் என்னை இழுத்திட்டே ஏற்றமிகு கருத்திட்ட அமைப்பை எண்ணுகிறேன், அதன் செயலை பகிர்கிறேன். பாரதியையும் பட்டு கோட்டையையும் பார்வோற்றும் பாவேந்தர் பாரதிதாசனையும் தமிழ்மிகு தமிழ் ஒளியையும் பைந்தமிழ் பால சரஸ்வதியையும் லட்சணையாய் கொண்டே எம் இதயத்தில் அவர்களை இறக்கி லட்சிய உணர்வினை ஊட்டி பட்சி போல் அலையவிட்ட காட்சி அதை ஒருபோதும் மறக்கிலேன். கலையிரவு என்னும் ஒரு காவிய வடிவம் தந்து காணும் மனிதரையெல்லாம் கன்னத்தில் கை வைக்க செய்து அவர்தம் எண்ணத்தில் விடியும் பொழுது விடிய விடிய நிகழ்வு நடத்தி விடியும் பொழுது விண்ணுயர்ந்த சிந்தனை தந்த வீரிய அமைப்பாம் தமுஎகச தடம்பதித்த தரணி போற்றும் நிகழ்வுதனை நிகழ்காலம் நன்கறியும். பட்டாணி சுண்டல் விற்று பசிபோக்க உழைத்து இயங்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கும் எட்டா கனியான இலக்கியத்தை எடுத்துச் சென்று வித்திட்ட இவ்வியக்க பெருஞ்செயலை இப்புவியில் யார் செய்தார்? கலைஞர்களின் கனவு நிறைவேறிட இசைக்கென பட்டறை, இலக்கியம் வழங்கிட வகுப்பறை, நாடக பள்ளி, ஓவியம் பல அள்ளி உரைத்திட்ட அதன் பெருமை சொல்லி சிறுகதை வளம் பெற பெரும்பல முகாம் செய்தே சிறார் இலக்கியத்தையும் சிந்தனையுடன் எடுத்துச் சென்று சிறப்பு தடம் பதிக்கும் தமுஎகசவின் தனிச்செயல் யார் புரிவார்? நாட்டுப்புற கலை பற்றி நாட்டுப்புற கலை பற்றி ஏட்டோடும் எழுத்தோடும் பணி செய்து நின்றிடாது வீட்டோடு வீட்டோடு இருப்பவரையும் வீதி வரை அழைத்து வந்து வாரியம் அமைத்திடவே வாதம் செய்து வெற்றி கண்ட வாஞ்சமிகு அமைப்பில் இங்கு யார் இச்செயலை இனிபோதும் செய்வார்? நச்சு இலக்கியத்தை நாட்டை விட்டு ஓட்டிடவே அச்சம் சிறிது இன்றி அமைந்திட்ட அமைப்பாம். நச்சு இலக்கியத்தை நாட்டை விட்டு ஓட்டிடவே அச்சம் சிறிது இன்றி அமைந்திட்ட அமைப்பாய் சினிமாவின் வடிவத்திலும் சின்னத்திரை உருவத்திலும் காணொளி வலையொளி காண்கின்ற பல செயலி என எண்ணற்ற தளத்திலும் முற்போக்கு எண்ணத்தை முன்னெடுத்து எம்போன்ற மனிதருக்கு இனிய அறிவு புகட்டுகின்ற செம்மாந்த அமைப்புக்கு செம்மலர் சூட்டுகிறேன் செந்தாழ் சிந்தனையால். நன்றி.